வணக்கம். amaicharavai kootam முடிந்த கையோடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் பரபரத்த தலைமைச் செயலகம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் 17வது amaicharavai kootam சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. சமீபத்தில் நடந்த அமைச்சரவை மாற்றத்திற்கு பிறகாக இந்த amaicharavai kootam நடைபெற்றுள்ளது. குறிப்பாக துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நடைபெறும் முதல் amaicharavai kootam இது என்பதால் இந்த amaicharavai kootam மிகுந்த கவனம் பெற்றது. அந்த வகையில் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அருகில் அமர்ந்திருந்தார். அதாவது எப்பொழுதும் அமைச்சரவை கூட்டத்தின் போது 5 அல்லது 6வது ஆளாக அமர்ந்திருக்கும் உதயநிதி அவர்கள் இம்முறை முதல் நபராக அமர்ந்திருந்தார். இதற்கிடையே இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 14 முன்னணி நிறுவனங்கள் மூலம் 38,698 கோடி ரூபாய் அளவில் தொழில் முதலீடு மேற்கொள்வதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதன் மூலம் 47,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த amaicharavai kootam முடிந்த கையோடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் amaicharavai kootam முடிந்த கையோடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் மற்றொரு முக்கியமான ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். உதயநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் amaichar duraimurugan அவர்களும் கலந்து கொண்டார். அதாவது வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தை மேற்கொண்டார். இதில் முக்கிய அமைச்சர்களான KN Nehru, E.V. Velu, Senthil Balaji உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். அப்போது பருவமழை முன்னெச்சரிக்கை தொடர்பாக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அங்கிருந்த அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் மக்கள் பிரதிநிதிகள் தன்னார்வலர்களின் கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு மழைக்கால முன்னெச்சரிக்கை பணிகளை துரிதப்படுத்தி விரைந்து முடித்திடவும் உதயநிதி அவர்கள் வலியுறுத்தினார். கடந்த காலங்களில் இதுபோன்ற ஆய்வுப் பணிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் மேற்கொண்டார். ஆனால் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இது போன்ற பணிகளை கவனித்துக் கொள்கிறார். மேலும் இம்முறை வடகிழக்கு பருவமழையின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் ஒவ்வொரு இடத்திற்கும் கள ஆய்விற்கும் செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் அறிவிக்கப்பட்ட போது அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு தற்போது தனது ஓயாத உழைப்பின் மூலம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தக்க பதிலடி கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் என்ற முறையில் amaichar duraimurugan அவர்களும் கலந்து கொண்டார். அப்போது அவருக்கும் தனக்கு இணையாக நாற்காலி போட்டு அமர வைத்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அவருக்கும் மரியாதை கொடுத்தார். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயலும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து பணியாற்றி வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.